நம்ம இந்த வீடியோவில் 11th standard old புக்கில் இருக்கிற பிரித்தெழுதுக பார்க்க போகிறோம். இப்போ தான் புதுசாக சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்குறீங்க, இல்லை Tnpscக்கு புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு புணர்ச்சி விதி ஃபுல்லாக தரவாக தெரிஞ்சுட்டு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பாருங்கள். அப்போ தான் புரியும். உருமிடம், உரும் கூட்டல் இடம், இம்மும் ஈயும் சேர்ந்து மீயா மாறி நமக்கு உருமிடம் கிடைக்கும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி. கலர்கால், கலல் கூட்டல் கால். நிலைமொழி இறுதியில் இல்லு வந்திருக்கு, வருமொழியில் வந்து நமக்கு வல்லினம் வந்திருக்கு. கசட தபர அதில் க ச தப வந்தது அப்படின்னா அதை வந்து வல்லினம் சொல்லுவோம். வல்லினம் வர்றதுனால வல்லினம் வந்து நிலைமொழி இறுதியில் இல்லு இல்லாட்டி இந்த இல்லு வந்தால் நமக்கு ட்ர டாவாக மாறும். இந்த லா வந்து இற்றா மாறும், லா வந்து டாவாக மாறும். அப்பங்கும்போது இது வந்து இல்லு வந்து இற்றா மாறி நமக்கு கலர்கால்னு கிடைக்கும். வல்லினம் வந்ததுன்னா லா லா வந்து ட்ராடாவாக மாறும். லா வந்து இற்று, லா வந்து டாவாக மாறும். கோட்டுகிர், கோடு கூட்டல் உகிர். நெடிலோடு உயிர் தொடர் குற்றுகரங்களுள் டர ஒற்று இரட்டுங்கிற விதிப்படி டூவை வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? இப்போது இந்த ஒற்று வந்து ரெண்டு தடவை வரும், இட்டு வந்து ரெண்டு தடவை வரும். கோட் கூட்டல் இந்த டூ தான் இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போம். அடுத்து உகிர், உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த ஊ போயிடும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இந்த இட்டு கூட்டல் ஊ வந்து டூவாக மாறி நமக்கு கோட்டுகிர்னு கிடைக்கும். செல வயர்ந்திசின், செலவு கூட்டல் அயர்ந்திசின். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ வந்து இவு கூட்டல் ஊன் பிரிப்போமா? இப்போ உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த ஊ போயிடும். அடுத்து இவ்வு கூட்டல் ஆ வாவா மாறி செல வயர்ந்திசின்னு கிடைக்கும். ஆறு இருள், அருமை கூட்டல் இருள். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து ஆதி நீடல் விதிப்படி இந்த ஆனா வந்து ஆ அப்படின்னு மாறும். ஆறு கூட்டல் இருள். அடுத்து உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் உள்ள ஊ போயிட்டு இரு மட்டும் இருக்கும். அடுத்து இரு கூட்டல் ஈ ரியா மாறி ஆறு இருள்னு கிடைக்கும். பேரறிவாளன், பெருமை கூட்டல் அறிவாளன்.
ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து ஆதி நீடல் விதிப்படி பேரு கூட்டல் அறிவாளன் வரும். அடுத்து உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிடும். ரூவை வந்து இரு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? ஊ போயிட்டு இரு கூட்டலா ராவா மாறி நமக்கு பேரறிவாளன் கிடைக்கும். பொருட்பயன், பொருள் கூட்டல் பயன். வல்லினம் வருமொழியில் வல்லினம் வந்திருக்கு, நிலைமொழி இறுதியில் இல்லு வந்திருக்கு. அப்போது நமக்கு விதி வந்து லாலா வந்ததுன்னா டாடா, இல்லு வந்ததுனால இது வந்து இற்றா மாறும். அப்போங்கும்போது பொருட்பயன். தாளாற்றி, தாள் கூட்டல் ஆற்றி, இல்லும் ஆவும் சேர்ந்து லாவா மாறி நமக்கு தாளாற்றின்னு கிடைக்கும். அச்சிரும், அச்சு கூட்டல் இரும். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இச்சு இருக்கும். ஏன்னா சூவை வந்து இச்சு கூட்டல் ஊன்னு பிரிப்போம். அதில் ஊ போயிட்டா இச்சு இருக்கும். இச்சு கூட்டல் ஈ சீன் மாறி அச்சிரும் கிடைக்கும். இதை இப்படியும் பிரிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஆ கூட்டல் சிறும். சுட்டெழுத்து முன் வல்லினம் வந்து மிகுந்து வரும். அப்போங்கும்போது நமக்கு அச்சிரும் கிடைக்கும். கொக்கொக்க, கொக்கு கூட்டல் ஒக்க. கூவை எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் ஊ. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த ஊ போயிடும். அடுத்து இக்கு கூட்டல் ஓ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி கோவா மாதிரி நமக்கு கொக்கொக்கன்னு கிடைக்கும். செறிவறிந்து, செறிவு கூட்டல் அறிந்து. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிடும். ஊவை வந்து இவ்வு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? ஊ போயிடும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இவ்வு கூட்டலா வாவா மாறி செர, இவ்வு கூட்டல் ஆ வந்து வாவா மாறி செறி வரிந்துன்னு கிடைக்கும். ஐந்தடக்கல், ஐந்து கூட்டல் அடக்கல். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இத்து மட்டும் இருக்கும். அடுத்து இத்து கூட்டலா தாவா மாறி ஐந்தடக்கல்னு கிடைக்கும். ஆகாறு, ஆகாறு, ஆகு கூட்டல் ஆறு. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி கூவை வந்து எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் ஊ, அதில் ஊ போயிடும். இக்கு கூட்டல் ஆ காவா மாறி ஆகாறு. பொருள் எல்லாம், பொருள் கூட்டல் எல்லாம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இல்லு கூட்டல் ஏ லேயா மாறி நமக்கு பொருள் எல்லாம் கிடைக்கும். நுனி கொம்பர், நுனி கூட்டல் கொம்பர். வல்லினம் மிகுந்து நமக்கு நுனி கொம்பர்னு கிடைக்கும்.
அடுத்து பாருங்க, தீச்சொல், தீ கூட்டல் சொல், வல்லினம் மிகுந்து தீச்சொல்னு வந்திருக்கு. சிலை தொழில், சிலை கூட்டல் தொழில், வல்லினம் மிகுந்து சிலை தொழில்னு வந்திருக்கு. அமிழ்துரல், அமிழ்து கூட்டல் உரல். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இத்து இருக்கும். அடுத்து இத்து கூட்டல் ஊ. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது சேர்ந்து தூவா மாறி நமக்கு அமிழ்துரல்னு கிடைக்கும். வாட்படை, வால் கூட்டல் படை. லாங்கும்போது இந்த ட்ராடா வரும். இங்கே வந்து லா வந்ததுனால வல்லினம் வரும்போது நமக்கு இந்த இல்லு வந்து இட்டா மாறி வாட்படைன்னு கிடைக்கும். பைந்தார், பசுமை கூட்டல் தார். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து அடி அகரம் ஐயாதல்ங்கிற விதிப்படி இந்த பா வந்து பையா மாறும். பைசு கூட்டல் தார். அடியகரம் ஐயாதல், பைசு கூட்டல் தார். அடுத்து நமக்கு இணையவுங்கிற விதிப்படி இந்த சூ கெட்டு பை கூட்டல் தார்னு இருக்கும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இந்து வந்து நமக்கு பைந்தார்னு கிடைக்கும். அதாவது வந்து ஈர்போதல் விதிப்படி மை வந்து போயிடும். அடி அகரம் ஐயாதல்ங்கிற விதிப்படி இந்த பா வந்து பைன்னு மாறும், பைசு கூட்டல் தார்னு கிடைக்கும். அடுத்து இணையவுங்கிற விதிப்படி சூ வந்து கெட்டுரும். போகும்போது நமக்கு பை கூட்டல் தார்னு இருக்கும். அடுத்து நமக்கு இனமிகழ் விதிப்படி இந்து வந்து பைந்தார்னு கிடைக்கும். வேலேறு, வேல் கூட்டல் ஏறு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இல்லு கூட்டல் ஏ சேர்ந்து லேயா மாறி வேலேறுன்னு கிடைக்கும். தேனினம், தேன் கூட்டல் இனம். இன்னும் ஈயும் சேர்ந்து நீயா மாறி இருக்கு. தேனினம். பசும்பொன், பசுமை கூட்டல் பொன். ஈறுபோதல் விதிப்படி மை கேட்டுரும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இம் வந்து நமக்கு பசும்பொன் கிடைக்கும். உருமேறு, உரும் கூட்டல் ஏறு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இம்மு கூட்டல் ஏ மேயா மாறி நமக்கு உருமேறுன்னு கிடைக்கும். வாட்புண், வால் கூட்டல் புண். வல்லினம் வரும்போது இந்த இல்லு வந்து இட்டா மாறி நமக்கு வாட்புண் கிடைக்கும். தூண்டலிர், தூண் கூட்டல் தளிர்.
நிலைமொழி ஈற்றில் இன்னு வந்து வருமொழியில் தகரம் வந்தது அப்படின்னா இந்த தகரம் வந்து நமக்கு டகரமாக மாறும், தூண்டலிர்னு கிடைக்கும். விதியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், விலங்கொலி. விலங்கு கூட்டல் ஒலி. உயிர்வரி உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த கூல உள்ள ஊ போயிடும். கூ வந்து இக்கு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிட்டு அடுத்து இக்கு கூட்டல் ஓ சேர்ந்து கோவா மாறும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இக்கு கூட்டல் ஓ கோவா மாறி நமக்கு விலங்கொலின்னு கிடைக்கும். பூந்தொடை, பூ கூட்டல் தொடை. பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றுங்கிற விதிப்படி நமக்கு பூந்தொடைன்னு கிடைக்கும். தெய்வப்பாவை, தெய்வம் கூட்டல் பாவை. மகரம் கெட்டு நமக்கு வல்லினம் மிகுந்து தெய்வ பாவைன்னு கிடைக்கும். பன்னொன்று, பண் கூட்டல் ஒன்று. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரி நிரட்டுங்கிற விதிப்படி இந்த இன்னு வந்து ரெண்டு தடவை வருமா, கூட்டல் ஒன்று. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இன்னு கூட்டல் ஓ நோவா மாறி நமக்கு பன்னொன்றுன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, எலிற்றகை, எழில் கூட்டல் தகை. வருமொழியில் தகரம் வந்து நிலைமொழி இறுதியில் இந்த இல்லு இருக்கும்போது நமக்கு இந்த இல்லு இற்றா மாறி தாவும் ட்ராவா மாறும். இப்போது நமக்கு எலிற்றகைன்னு கிடைக்கும். நிலைமொழி இறுதியில் இல்லு இருந்து வருமொழி முதல்ல தகரம் வந்ததுன்னா இந்த இல்லு இற்றா மாறி தாவும் ட்ராவா மாறும். ஏற்கனவே பார்த்துருப்போம். கல் கூட்டல் தீது. தகரம் வந்திருக்கா, அப்போது இதில் வந்து இல்லு இருக்குது, இந்த இல்லு இற்றா மாறி தீ வந்து ட்ரீயா மாறி கற்று இதுன்னு கிடைக்கும். கொடுங்கண், கொடுமை கூட்டல் கண். ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து இனமகள் விதிப்படி இங்கு வந்து நமக்கு கொடுங்கண் கிடைக்கும். வெவ்விடம், வெம்மை கூட்டல் இடம். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு வெம் கூட்டல் இடம்னு இருக்கும். அடுத்து முன்னின்ற மெய்த்தீர்தல்ங்கிற விதிப்படி இம்மு வந்து இவ்வா மாறிடும், வெவ் கூட்டல் இடம். அடுத்து தன்னொற்றிரட்டல்ங்கிற விதிப்படி இந்த இவ்வு வந்து ரெண்டு தடவை வரும், வெவ் கூட்டல் இவ் கூட்டல் இடம். அடுத்து இவ்வும் ஈயும் சேர்ந்து வி, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இவ்வும் ஈயும் சேர்ந்து வியா மாறி நமக்கு வெவ்விடம் கிடைக்கும். வெவ்விடம் வெம்மை கூட்டல் இடம். ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து முன்னின்ற மெய்த்திரிதல்ங்கிற விதிப்படி இம்மு வந்து இவ்வா மாறும். அடுத்து தன்னொற்று இரட்டல்ங்கிற விதிப்படி இந்த இவ்வு வந்து ரெண்டு தடவை வரும். அடுத்து இவ்வும் ஈயும் சேர்ந்து வியா மாறி வெவ்விடம் கிடைக்கும். சிறுபொறி, சிறுமை கூட்டல் பொறி. ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு நமக்கு சிறுபொறின்னு கிடைக்கும். துளைப்பல், துளை கூட்டல் பல். வல்லினம் மிகுந்து துளைப்பல்னு கிடைக்கும். மறை இதழ், மறை கூட்டல் இதழ். இந்த ரையை வந்து எப்படி பிரிப்போம்? இரு கூட்டல் ஐன்னு பிரிப்போமா? இ ஈ ஐ வழி யவ்வும். இங்கே வந்து கடைசியில் வந்து ஐயை முடிஞ்சிருக்கு. அப்போ நமக்கு உடம்படுமை வந்து ஈ வரும். ஈயும் ஈயும் சேர்ந்து ஈ கூட்டல் ஈ சேர்ந்து நமக்கு ஈயா மாறி மறை இதழ்னு கிடைக்கும். செழும் புகழ், செழுமை கூட்டல் புகழ். இங்கே வந்து ஈறுபோதல் விதிப்படி மை கேட்டுரும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இம்மு வந்து செழும் புகழ்னு கிடைக்கும். வல்லுடல், வல்லுடல், வன்மை கூட்டல் உடல். ஈறுபோதல் விதிப்படி நமக்கு மை கெட்டுரும். அடுத்து வன் கூட்டல் உடல்னு இருக்கும். முன்னின்ற மெய்த்திரிதல்ங்கிற விதிப்படி இந்த இன்னு வந்து இல்லா மாதிரி வல் கூட்டல் உடல்னு கிடைக்கும். அடுத்து தன்னொற்றிரட்டல்ங்கிற விதிப்படி இந்த இல்லு வந்து ரெண்டு தடவை வந்து வல் கூட்டல் இல் கூட்டல் உடல்னு கிடைக்கும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இல்லும் ஊவும் சேர்ந்து லூவா மாறி நமக்கு வல் உடல்னு கிடைக்கும். மலர்த்தாள், மலர் கூட்டல் தாள். வல்லினம் மிகுந்து நமக்கு மலர்த்தாள்னு கிடைக்கும். செம்மலர், செம்மை கூட்டல் மலர். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு நமக்கு செம்மலர்னு கிடைக்கும். இடனற, இடன் கூட்டல் அற. இன்னும் ஆவும் சேர்ந்து நாவா மாறி நமக்கு இடனரன்னு கிடைக்கும். அருமறை, அருமை கூட்டல் மறை. ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுரும். அடுத்து நமக்கு அருமறைன்னு கிடைக்கும். வளத்தால், வளம் கூட்டல் தாள். இம்மு போய் நமக்கு இத்து வந்து வளத்தால்னு கிடைக்கும். மாசற, மாசு கூட்டல் அற. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இச்சு கூட்டல் ஊன்னு இருக்கும். சூவை பிரிப்போமா? இதில் ஊ போயிட்டு இச்சு கூட்டலா சாவா மாறி நமக்கு மாசரன் கிடைக்கும். புரையற, புரை கூட்டல் அற.
இதில் வந்து ரை வந்து எப்படி பிரிப்போம்? இரு கூட்டல் ஐன்னு பிரிப்போமா? இ ஈ ஐ வழி யவ்வும். இங்கே வந்து உயிர் வந்திருக்கு. ஐ வரும்போது நமக்கு உடம்படுமை வந்து ஈ வரும். இப்போ ஈ கூட்டல் ஆ வந்து யாவா மாறி நமக்கு புரையரன் கிடைக்கும். வெந்தழல், வெம்மை கூட்டல் தழல். ஈர்புதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து முன்னின்ற மெய்த்தீர்தல்ங்கிற விதிப்படி இம்மு வந்து இந்த மாதிரி நமக்கு வெந்தழல்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, புகழுடம்பு, புகழ் கூட்டல் உடம்பு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இல்லு கூட்டல் உ லூவா மாறி புகழுடம்புன்னு கிடைக்கும். அவர்க்குயிர், அவர்க்கு கூட்டல் உயிர். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி கூவை வந்து இக்கு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிடும். அடுத்து இக்கு கூட்டல் ஊ வந்து கூவா மாறி நமக்கு அவர் குயிர்னு கிடைக்கும். போர்க்குறி, போர் கூட்டல் குறி, நமக்கு வல்லினம் மிகுந்து போர்க்குறின்னு கிடைக்கும். யார்க்கது, யார்க்கு கூட்டல் அது. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி கூல உள்ள ஊ போயிட்டு இக்கு மட்டும் இருக்கும். இக்கு மட்டும் இருக்குமா? அடுத்து இக்கு கூட்டலா காவா மாறி யாருக்கதுன்னு கிடைக்கும். முரசறையுமே, முரசு கூட்டல் அறையுமே. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இச்சு மட்டும் இருக்கும். அடுத்து இச்சு கூட்டல் ஆ வந்து சாவா மாறி முரசறையுமேன்னு கிடைக்கும். புண் எண்ணி, புண் கூட்டல் எண்ணி. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி இது வந்து ரெண்டு தடவை வரும். இன்னு புண் கூட்டல் இன் கூட்டல் எண்ணி. அடுத்து இந்த இன்னும் ஏயும் சேர்ந்து நேயா மாறி நமக்கு புண்ணெண்ணின்னு கிடைக்கும். சினத்தி, சினம் கூட்டல் தி. இம்மு கெட்டு அடுத்து இத்து வரும், நமக்கு சினத்தின்னு கிடைக்கும். நாட்டபிமானம், நாடு கூட்டல் அபிமானம். நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றுகரங்களுள் டர ஒற்றி இரட்டுங்கிற விதிப்படி இது வந்து டூவை வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? நமக்கு இன்னொரு இட்டு வரும். நாட்கூட்டல் இட்டு கூட்டல் ஊ கூட்டல் அபிமானம்னு வருமா? அடுத்து உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த டூவை தான் இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போம். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். அடுத்து இட்டு கூட்டல் ஆ வந்து டாவா மாறி நமக்கு நாட்டபிமானம் கிடைக்கும். இவரெல்லாம், இவர் கூட்டல் எலாம், இர்ரும் ஏயும் சேர்ந்து ரேயா மாறி இவரெல்லாம் கிடைக்கும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி. காணப்பறவை, காணம் கூட்டல் பறவை. இம்மு கெட்டு இப்பு வரும். காணப்பறவை. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். மை கெட்டுரும். அடுத்து இனமிகள் விதிப்படி ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து இனமிகள் விதிப்படி இங்கு வந்து நமக்கு பெருங்கடல்னு கிடைக்கும். நன்றொழிக்கும், நன்று கூட்டல் ஒலிக்கும். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இது வந்து இற்று கூட்டல் ஊன்னு இருக்குமா? ஊ போயிடும். அடுத்து இற்று கூட்டல் ஓ ட்ரோவா மாதிரி நமக்கு நன்றொலிக்கும் கிடைக்கும். கூட்டமுதம், கூட்டு கூட்டல் அமுதம். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இட்டு கூட்டல் ஊல ஊ போயிடும். அடுத்து இட்டு கூட்டல் ஆ டாவா மாதிரி நமக்கு கூட்டமுதம் கிடைக்கும். நீரோசை, நீர் கூட்டல் ஓசை. இர்ரும் ஓவும் சேர்ந்து ரோவா மாறி நமக்கு நீரோசைன்னு கிடைக்கும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி. அருவி ஒளி, அருவி கூட்டல் ஒளி. இங்கே கடைசியில் வீ இருக்கா? வி எப்படி பிரிப்போம்? இவு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? இ ஈ ஐ வழி யவ்வும் போகும்போது இங்கேயும் உயிர் இதுவும் உயிருங்கும்போது நமக்கு உடம்படுமை வந்து ஈயா வரும். ஏன்னா அங்கே வந்து கடைசியில் ஈ முடிகிறதுனால. இப்போ ஈ கூட்டல் ஓ யோவா மாறி நமக்கு அருவி ஒளின்னு கிடைக்கும். வளைக்கரங்கள், வளை கூட்டல் கரங்கள். நமக்கு வல்லினம் மிகுந்து வளைக்கரங்கள் வருது. மானுட பெண்கள், மானுடம் கூட்டல் பெண்கள். இம்மு போயிடும். இம்மு கெட்டு நமக்கு இப்பு வரும். மானுட பெண்கள். பல்கருவி, பல கூட்டல் கருவி. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் புணர்ச்சி விதி நல்லா பார்த்துட்டு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பாருங்கள். அப்போ தான் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு தெரியும். எடுத்ததுமே சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்காதீங்க. புணர்ச்சி விதியெல்லாம் நல்லா தரவாக தெரிஞ்ச விட்டு பாருங்கள்.